தலைமுறை தான் அடுத்தது. அடுத்த தலைமுறை.
படி அடுத்து இருக்கிற மாதிரி
இவ்விழாவிற்கு தலைமை உரை ஆற்ற வரவேண்டிய கல்லூரி கல்வி இயக்குனர் முனைவர் குமாரசாமி ஐயா அவர்கள்
அடிகள் அவர்கள்
இருக்கா?
இருக்கு.
நிகழ்வின் தொடர்பாக அடிகளார் அவர்களுடைய ஆசி உரையினை நாம் கேட்க உள்ளோம்.
இன்னைக்கு மௌனம். இன்னைக்கு அடிகளார் அவர்கள் மௌன விரதமாக இருப்பதால் நேற்றைக்கு இதை பதிவு செய்திருக்கிறார்கள்.
சிற்றம்பலம் எல்லாம் உருவாகி இங்கே அமரே அல்லல் இன்று தீவர அவர்தாள் தொழுவான் இன்று தீவர. போற்றுவதற்கும் நாடும் நன்றிருப்பதற்கும் உரிய திரு அமலவான பெருமான் ஆளவந்தவர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயப்புறவர்கள், தொல்முறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானப்புறவர்கள், ஆதினப்புறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாயபுரம் மருவிகின்ற சந்தானம் பேரூராதி ஆதி குருமூல சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் திருவருளாலும் எல்லோரும் வந்தாரங்களும் பெற்றோம் என வாழ்த்தி வைகின்றோம். தொல்காப்பிய தமிழ் சங்கமம் அமைப்பின்
ஜன்னல் சாத்திட்டு ஜன்னல் சாத்திட்டு புரியுங்க.
86வது திங்கள் அமர்வை பேரோடும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தொல்காப்பிய செம்மல் புலவராய் காளியப்பன் தலைவர் அவர்களுக்கும் இந்த நல்ல விழாவிலே நமக்கு தமிழ்தாய் வாழ்த்து பாடியிருக்கக்கூடிய கவிஞர் ராமச்சந்திர உற்சாகவாதி அவர்களுக்கும் வரவேற்புரையாற்றியிருக்கக்கூடிய தமிழ் தமிழ் சங்க சண்முக பாரதி அவர்கள், தலைமையேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய முனைவர் குமாரசாமி ஐயா மேனாள் கல்லூரி கல்வி இயக்குநர் அவர்கள் மற்றும் முன்னிலை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் தேவமணி மின்சாரவாணி அவர்களும் ஆகியோருக்கும் தொல்காப்பிய காட்டு உலகியல் என்கின்ற அடிப்படையிலே உரையாற்ற வருகின்றிருக்கக்கூடிய மேனாள் கல்லூரி முதல்வர் முனைவர் குழந்தைசாமி அண்ணா அவர்களுக்கும் தொல்காப்பிய பயிலரங்க
வேண்டாம்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ்.
தொல்காப்பிய தத்துவ என்ன என்பதை பற்றி உரையாற்ற இருக்கக்கூடிய காளியப்பன் அவர்களுக்கும் நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய நித்யானந்த பாரதி அவர்களுக்கும் இதை இணையதள வழியாக கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நாச்சி காநிதி நியூஜெர்சி அமெரிக்கா அவர்களுக்கும் ஆட்சி பதிவு செய்யக்கூடிய செல்வன்றா சேந்தன் அமுதன் அவர்களுக்கும் இதை நிகழ்வு முறைப்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் தா அன்புமணி அவர்களுக்கும் நம்முடைய ஒருங்கிணைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய தமிழகத்தினுடைய பெருமை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய.
இலக்கண நூல்களும் இலக்கிய நூல்களுமாகும். அந்த வகையிலே நம்முடைய இலக்கண நூல்களிலே கிடைத்திருக்கக்கூடிய இலக்கண நூல்களிலே மிக தொன்மையான நூலாக இருக்கக்கூடியது நம்முடைய தொல்காப்பியம். அத்தகைய தொல்காப்பியம் பல்வேறு வகையிலே போற்றப்படுகின்றது. தொல்காப்பியர் பிள்ளைத்தமிழ்
நம.
கடல் கடந்த நாடெங்கும் கன்னி தமிழ் வாழ கடும்பயணம் செய்தவன் கன்னிமையாய் தமிழை காப்பாற்ற கல்லூரி தந்த கைலை குழுமணி கண்டெடுத்த தமிழ்ச்சங்கமத்தை மடத்தில் அமைத்தே திங்கள் தோறும் மாணாக்கர் முனைவர் பலரை சேர்த்து மாமுனி முன்னூலை பயிலவே ஊக்கம் பெறக்கூடிய வகையிலே இந்த தொல்காப்பிய சங்கமம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதிலே வந்து நம்முடைய தொல்காப்பியுடைய சிறப்பினை சொல்கின்ற போது புல்லும் மரமும் மூளை உடையன புறங்காலவே உள்ளன கூறினை புறத்தில் பட்டையும் அகத்தில் சேகையும் பெற்ற மரத்தில் உரைப்பெல்லாம் உரைத்தவா பிள்ளையும் குட்டியும் குருளையும் பரனோடு பார்க்கும் இளமைக்கு உரியதாய் எம்பியவா பேடையும் பெடையும் பெட்டையும் பெண்பால் பெயரென மரபினை பேசிய திருமால் நல்லதொரு மந்தியும் மூடும் கடமையும் நாகும் அழகும் பட்டியொரு பெரியும் நட்பெண் பேரன நாடி உரைத்த பெருமைக்குரியது இந்த தொல்காப்பியம். இத்தகைய தொல்காப்பியத்தை பற்றி நமக்கு இங்கே உரையாற்றுவதற்காக சான்றோர் பெருமக்கள் இங்கே வருகை வந்திருக்கின்றார்கள். நம்முடைய மேனாள் கல்லூரி கல்வி இயக்குநர் குமாரசாமி ஐயா அவர்கள் நம்முடைய திருமடங்களோடு நீண்ட நெடிய தொடர்புடைய உடையவர்கள். இரண்டு திருமணங்களோடு நல்ல அனைத்து தொண்டராக இருப்பவர்கள், நம்முடைய கல்லூரி கழகத்தினுடைய செயலாளராகவும் இருந்து நெறிப்படுத்தக்கூடியவர்கள், நிறைய நூல்களை வெளிக்கொணர வேண்டும் என்பதிலே அயராத ஈடுபாடுடையவர்கள். அடிகளார் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஆங்கிலத்தில் கொண்டு வருவதிலே முனைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அத்தகைய பெருமகளால் இந்த தலைமையேற்றி சிறப்பிக்கின்றார். அதே போல இன்றைய உலகத்திலே மிக பெருகிக் கொண்டிருக்கக்கூடிய நோய்களுடைய ஒன்று மனநோய். இந்த மனநோய்க்காகத்தான் இன்றைய எதிர்காலத்திலே 100க்கு 5 பேர் மனநோயால் பாதிக்கப்படுவார்கள் என்கின்றதை ஆய்வுகள் சொல்லுகின்றன. அத்தகைய மனநோயிலே இருந்து விடுபடுவதை பற்றி துணை புரியக்கூடியது உளவியல். அந்த உளவியல் செய்திகளை இன்று இருக்கக்கூடிய சிக்மண்ட் ஃப்ராய்ட் போன்றவர்கள் மட்டுமல்ல, தொல்காப்பிய திருவள்ளுவர் போன்றவர்களே நமக்கு உளவியலுக்காக நிறைய செய்திகளை சொல்லியிருக்கின்றார்கள். அத்தகைய செய்திகளை இங்கே நம்மிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்காக ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலய கல்லூரியுடைய கூட்டுறவுத்துறையினுடைய மேனாள் பேராசிரியரும் பல கல்லூரிகளுடைய முதல்வராகவும் திகழ்ந்தவர்கள். நாம் வித்யாலயத்திலே படிக்கின்ற போது நமக்கு ஆசிரியராகவும் இருந்து சிறப்பித்தவர்கள். அத்தகைய நிறைய நூல்களை தமிழிலேயும் சரி ஆங்கிலத்திலேயும் சரி கவிதைகளாகவும் சரி கட்டுரைகளாகவும் சரி எழுதி வழங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய முனைவர் குலசாமி அண்ணா அவர்கள். அவர்களும் இங்கே வருகின்றிருப்பது மிகவும் சிறப்புக்குரியது. அத்தகைய சான்றோர் பெருமக்களுக்கும் இன்றைய நல்ல இனிய நிகழ்வுகளில் பங்கேற்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா நலங்களையும் நல்க வேண்டும் என்று வாழ்த்தி
தமிழுக்கும் அமுதென்று.
மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.